இப்போ நம்மக்கிட்ட Samsung M30s mobile வந்து டெட் கண்டிஷனில் இருக்குது. இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா சார்ஜ் போட்டால் எந்த ஆம்பியரும் எடுக்காது, எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. ஆனால் இது என்னென்னா CPU இல்லை ரேம் ஃபால்ட்டு, டபுள் டேக்கர் CPU இல்லை ரேம் ஃபால்ட்டு தான் நினைப்பாங்க. ஆனால் இந்த மொபைல் வந்து அந்த ஃபால்ட்டு கிடையாது, இது ஒரு புது ஃபால்ட்டு. வாங்க இது எப்படி நம்ம அனலைஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணலான்னு பார்க்கலாம்.
ஓகே, இப்போ CPU பாருங்கள், CPU சீல்டோட தான் இருக்குது. மல்டிமீட்டரில் ஃபஸ்ட்டு நம்ம we battery check பண்ணிடலாம். இந்த we battery line பாருங்கள், 177 78 178 வந்து GR value காட்டுது. அதே ரிவர்ஸ் வச்சு நம்ம செக் பண்ணிடலாம். ரிவர்ஸ் பார்த்தீங்கன்னா அதே மாதிரியே 177 வருது. அப்போ இந்த மொபைல் வந்து சின்ன ஷார்ட் ஆயிருக்கு. நம்ம எதுக்கும் டிசிலையும் செக் பண்ணிடலாம். டிசியில் பாருங்க, 53 milli ampere, 053 milli ampere வந்து ஆட்டோமேட்டிக்காக எடுக்குது. கனெக்டரை கனெக்ட் பண்ணதும் ஆட்டோமேட்டிக்காக எடுக்குது. சரி, ஓகே, இப்போ நம்ம தெர்மல் கேமரா வச்சு நம்ம ஃபால்ட்டை வந்து ஈஸியாக ஃபைன் பண்ணிடலாம். என்னென்னா அந்த we battery லைனில் நாம் இப்போ 4 வோல்டேஜ் வந்து இன்ஜெக்ட் பண்ணி பார்க்குறோம். பாருங்க, இந்த ஐசி வந்து ஷார்ட் ஆகுது பாருங்க. 4 வோல்ட் வந்து இன்ஜெக்ட் பண்ணும்போது இந்த ஐசி வந்து ஷார்ட் ஆகுது. மார்க் பண்ணுற ஐசியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மறுபடியும் வச்சு காமிக்கிறேன். இப்போ அந்த சார்ஜிங் ஐசி நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிட்டு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம்.
காயில் எடுத்துடலாம். அப்போ தான் வந்து பேஸ்டட் ஐசி இது. அப்போ தான் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் ஐசி எடுக்கிறதுக்கு. ஒயிட் பேஸ்ட் இருக்குது, அதை க்ளீன் பண்ணிடலாம். ஓகே, இப்போ நீட்டாக இருக்குது. செக் பண்ணி பார்த்துடலாம். We battery லைன்லேயும் இப்போ செக் பண்ணி பார்த்துடலாம். ஏதாவது ஹாஃப் ஷார்ட் காட்டுதா என்னன்னு செக் பண்ணால் தெரிஞ்சிடும். இப்போ வரல. இப்போ வந்து எந்த ஷார்ட்டும் வரல. அப்போ வந்து கன்ஃபார்ம் அந்த ஐசி தான் வந்து ஃபால்ட்டு. இன்புட் லைன் எல்லாமே செக் பண்ணியாச்சு, எந்த ஷார்ட்டும் வரல. கன்ஃபார்மாக வந்து அந்த ஐசி தான் ஃபால்ட்டாக இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக டிசிஏ தான் எடுக்குதான்னு செக் பண்ணி பார்த்துடலாம். கேபிள் கனெக்ட் பண்ணியாச்சு, ஆனால் ஆட்டோமேட்டிக்காக எடுக்கல. எந்த ஆம்பியரும் எடுக்கல, நார்மலாக தான் இருக்குது. ஓகே, இப்போது புது ஐசி எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த புது ஐசி நம்ம எடுத்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். நான் ஆல்ரெடி இப்போ புது ஐசி வந்து ரீபால் பண்ணி வச்சுருக்கிறேன். பாருங்கள், கீழே இருக்கிறது ஓல்டு ஐசி, புதுசில் நியூ ஐசி இருக்குது, ப்ளஸ் அந்த காயில் இருக்குது. ஐசியும் காயிலையும் இப்போ நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஹீட்டு வந்து 350, ஏர் வந்து 50 வச்சு யூஸ் பண்ணுறேன்.
இந்த மார்க்கில் கரெக்டாக வைக்கணும் ஐசியை. ஓகே, இப்போ ப்ளோயர் எடுத்து நம்ம ஐசி ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஓகே, இப்போ ஐசி ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஜிஆர் வழி செக் பண்ணி பார்த்துடலாம். 450 நார்மலாக வருது. ரிவர்ஸில் வந்து எந்த ரீடிங் வரல. 450 நார்மல் தான். ஜிஆர் வழி வந்து நார்மலாக 450 காட்டுது. ஹீட் கொஞ்சம் டவுன் ஆகட்டும். நம்ம இந்த சார்ஜிங் ஐசி, பவர் ஐசிலாம் வந்து பழைய ஐசி நம்ம ரீபால் பண்ணி வைக்க முடியாது, புது ஐசி தான் வைக்க முடியும். ஆனால் அது ஒன்ஸ் ஃபால்ட் ஆயிடுச்சுன்னா அது அவ்வளோதான். போர்டை ஃபிக்ஸ் பண்ணி இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். சார்ஜ் போட்டு பார்த்துடலாம். சார்ஜ் போட்டால் 0.6 எடுக்குது. ஆனால் மொபைலில் எந்த இண்டிகேஷனும் காட்டல. 6 வோல்டேஜ் வந்து எடுத்துகிட்டு இருக்குது.
நான் மொபைல் வந்து ஆன் ஆகலை. ஓகே, இப்போ நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து செக் பண்ணி ஆகணும். பிசியில் கனெக்ட் பண்ணி செக் பண்ணிடலாம்.
எக்ஸினோஸ் போர்ட் எடுக்குது சரிங்களா? பார்த்தீங்களா, எக்ஸினோஸ் போர்ட் எடுக்குது.
ஸோ நம்ம யூஎஃப்எஸ் ஐசி எடுத்து செக் பண்ணிடலாம். வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகுது, அதனால் நான் ஐசி எடுத்து ரிமூவ் பண்ணதை பேஸ்டேடு க்ளீன் பண்ணதெல்லாம் காட்டல. ஆனால் பாருங்கள், உங்களுக்கு புரியும். இதுதான் அந்த யூஎஃப்எஸ் ஐசி. நம்ம ஈஸி டேக்கில் போட்டு செக் பண்ணி பார்த்துடலாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு. ஒயிட் பேஸ்ட் கிளியராக நம்ம க்ளீன் பண்ணிக்கணும், அப்போ தான் செக் பண்ண முடியும். கனெக்ட் ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா யூஎஃப்எஸ் ஹெல்த்து வந்து நார்மலாக தருது. ஹெல்த்து வந்து ஃபால்ட் ஆகலை. ஹெல்த்து ஃபால்ட் ஆனாலும் இந்த மாதிரி ஆகும். ஆனால் இது ஹெல்த் ஃபால்ட் ஆகலை. ஆனால் வந்து பார்ட்டிஷன் ஃபைல்ஸ் வந்து மிஸ்ஸிங்கில் இருக்குது. ஸோ நம்ம ரீப்ரோக்ராம் பண்ணிக்கலாம். யூஎஃப்எஸ் வந்து ரீப்ரோக்ராம் பண்ணி நம்ம செக் பண்ணிடலாம். பாருங்கள், M30s அந்த ஃபைலில் காமிச்சிருச்சு. இப்போ ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு கான்ஃபிகரேஷன் ஃபைல் வேணும், அதனால் கான்ஃபிகரேஷன் ஃபைல் மட்டும் ரீட் பண்ணி வச்சிடலாம்.
கிளாசிக் டூலில் கான்ஃபிகரேஷன் ஃபைல் வந்து ரீட் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ நம்ம ஐசியை ரீபால் பண்ணி போர்டில் ஃபிக்ஸ் பண்ணி செக் பண்ண வேண்டியதுதான். ஐசி ரீபால் பண்ணிடலாம். நம்ம இதை போர்டில் ஃபிக்ஸ் பண்ணாலும் பூட்டிங் மட்டும்தான் ஆகும், ஆனால் உள்ளே போகாது. என்ன காரணம், நம்ம டம்ப் ஃபைல் போட்டு ரீப்ரோக்ராம் மட்டும் தான் பண்ணிக்கிறோம். ஃபுல் ஃபைல் வந்து நம்ம ஃப்ளாஷ் ஓட்ட கிடையாது. ஃபுல் ஃபைல் வந்து நம்ம ஓடினில் ஃப்ளாஷ் பண்ணால் மட்டும்தான் ஃபாஸ்ட்டாக ஃப்ளாஷ் ஆகும். இசிஜி டேக்கில் ரொம்ப நேரம் ஆகும். அதனால் பூட்டிங் லெவலில் கொண்டு வந்துட்டு ஐசியை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம ஓடினில் ஃப்ளாஷ் பண்ணால் ஈஸியாக இருக்கும். இப்போ போர்டில் வந்து ஒயிட் பேஸ்ட்டை க்ளீன் பண்ணிக்கலாம். 138 PPD வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி க்ளீன் பண்ணால் தான் எந்த பேடும் வந்து டேமேஜ் ஆகாமல் ஈஸியாக வரும். அதனால் 138 PPD வந்து யூஸ் பண்ணுறோம். பாருங்கள் எவ்வளோ நீட்டாக வருதுன்னு பாருங்கள். பாருங்கள், கிளியராக இருக்குது. ஓகே, இப்போ ஐசி பொசிஷன் பார்த்து வச்சிடலாம். சேம் ஹீட் வந்து 350, ஏர் வந்து 50 யூஸ் பண்ணுறேன். ஓகே, இப்போ யூஎஃப்எஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஹீட் டவுன் ஆனதுக்கப்புறம் நம்ம போர்டில் செக் பண்ணி பார்த்தரலாம் பூட்டிங் ஆகுதா அப்படின்னு. சாம்சங் M30s மட்டும் காட்டும்.
இப்படி காட்டினா தான் நம்ம ஒர்க் பண்ணது கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம்.
என்னதான்
சார்ஜ் போட்டு பார்த்துடலாம். பார்த்தீங்களா, சார்ஜ் லோட் ஆகுது. பேட்டரி சார்ஜ் இருக்குது, 90% காட்டுது பாருங்க. பேட்டரியில் ஆல்ரெடி சார்ஜ் இருக்கனால 90% காட்டிட்டு இருக்கு. இப்போ நம்ம ஒர்க் பண்ணது கரெக்ட் தான். இப்போ ஆன் பண்ணி பார்த்துடலாம். ஓகே, இப்போ மொபைலும் ஆன் ஆயிடுச்சு. M30sன்னு வருது பாருங்க, சாம்சங் M30sன்னு காட்டிடுச்சு. ஆனால் ரீஸ்டார்ட் ஆகும். என்ன காரணம்னா நம்ம ஃபுல் ஃபைல் வந்து ஃப்ளாஷ் பண்ணணும். நெக்ஸ்ட் ஸ்டெப் ஓடினில் வந்து ஃபுல் ஃபைல் ஃப்ளாஷ் பண்ணிடலாம்.
பவரா
அதுக்கு டவுன்லோட் மோடு கொண்டு வரணும்.
ரீஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
இந்த மாடல் வந்து டவுன்லோட் மோடு கொண்டு வரணும்னா பிசியில் வந்து கேபிளை கனெக்ட் பண்ணிட்டு வால்யூம் டவுன் பவர் கீ ரெண்டு ப்ரெஸ் பண்ணால் டவுன்லோட் மோடு வரும்.
ஓகே, இப்போ
ஓகே, டவுன்லோட் மோடு ஆயிடுச்சு. இப்போ பார்த்தா தெரியும் டவுன்லோட் மோடில் இருக்குது. நெக்ஸ்ட் ஸ்டார்ட் கொடுத்துடலாம். ஃப்ளாஷிங் வந்து ஸ்டார்ட் கொடுத்துடலாம். ஸ்டார்ட் கொடுத்து ஃப்ளாஷ் ஓட ஆரம்பிக்குது. ஃபெயில். அது காரணம்னா கேபிள் நம்ம வச்சிருக்கிறோம்ல, அந்த பொசிஷன் வந்து ஷேக் ஆயிருக்கலாம். எகைன் நம்ம ரீகனெக்ட் பண்ணணும்.
அப்படியே டவுன்லோட் போடுங்க.
போர்டு ஸ்டிப்பு எதுவுமே ஷேக் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணிடலாம். மறுபடியும் வந்து டவுன்லோட் மோடு கொண்டு வரேன். ஏன்னா ரிமூவ் பண்ணிட்டு மறுபடியும் டவுன்லோட் மோடு கொண்டு வந்து அப்படியே கொடுத்தோம்னா ஓடாது, கிளாஸ் ஓடாது. மறுபடியும் டவுன்லோட் மோடு வச்சு ஸ்டார்ட் கொடுக்குறேன் இப்போ. ஓகே, இப்போ ஃப்ளாஷ் ஆக ஆரம்பிச்சிச்சு பாருங்க. பூட்டிங் ரெக்கவரின்னு போயிடுச்சுனாலே ஃப்ளாஷ் ஓட ஆரம்பிச்சிச்சுன்னு அர்த்தம். ஓகே, இப்போ ஃப்ளாஷ் ஆயிடுச்சு. ரீசெட்டுன்னு காட்டுது பார்த்தீங்களா? மொபைல் ரீசெட் ஆகிட்டு தான் உள்ளே போகும், கொஞ்சம் டைம் எடுக்கும்.
மொபைல் வந்து ரீசெட் ஆகும்னு நினைக்கிறேன்.
பாருங்க, ரீசெட் ஆகுது பாருங்க.
ஆமாம்.
இப்போ உள்ளே போகுது. கொஞ்ச நேரம் ரீசெட் ஆகிட்டு டைம் எடுத்தால் உள்ளே போகும். செகண்ட் லோகோ பூட்டிங் ஆயிடுச்சு பாருங்க. ஓகே, லோடாக ஆரம்பிச்சிருச்சு.
ஓகே.
மொபைல் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ மொபைல் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்குது. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.